ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி வந்து திருட்டுத்தனமாக பாட்டியை வந்து பார்த்ததை பார்த்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ரேவதி வந்து விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ வருஷமா நீங்க அவங்க எல்லாருக்கும் கொடுத்த தண்டனை போதுமா, இனியாச்சும் இந்த தண்டனையை வந்து கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னதும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் அவங்கள மன்னிக்க மாட்டேங்கிற மாதிரி தான் சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா உடனே ரேவதி என்ன சொல்றாங்கன்னா, இதை மகேஷை நீங்க நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடி இப்படி பாட்டி வந்து அவங்க பேரனை கல்யாணம் பண்ண கேட்டுக்க, கண்டிப்பா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக நான் வந்து அவங்களோட பேரனை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சிருப்பேன் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. போதும் ரேவதி நிறுத்து, இங்க பாரு, இந்த அம்மா உனக்கு முக்கியம்னு சொன்னா இனிமேல் நீ அந்த பொம்பளைய பார்க்க கூடாது. இல்ல உனக்கு அம்மா உன் அக்கா தங்கச்சிங்க யாருமே வேணான்னா நீ தாராளமா அந்த பொம்பளை கூட போகலாம். ஆனா இந்த ஜென்மத்துல நான் உன் முகத்துல முழிக்க மாட்டேன், நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னதும் நம்ம ரேவதி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னா நம்ம மல்லிகா டாக்டருக்கு வந்து பார்வை வந்துருச்சு போல இருக்கு. ஸோ அவங்க வந்து சரியாயிடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா கார்த்தியை அழைச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா மகேஷ்ர திருட்டுத்தனமான உறவுல இருந்து எல்லாத்தையுமே ஒன்றும் விடாம டாக்டர் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னதும் சாமுண்டீஸ்வரி வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இவ்வளோ பெரிய துரோகிங்க, அதுவும் என்னையே முட்டாளாக்கி இருக்குங்க, இதை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னுட்டு கார்த்தியை கூட கிளம்பி நேரா சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டுக்கு வராங்க. உடனே உள்ள போய் மறுபடியும் அவங்க வளமையா தூக்குற அந்த பொருளை எடுத்துட்டு வந்ததும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாமா ஒருவேளை பாட்டியை போட போறாங்களோ அப்படின்னது சும்மாரு மாப்பிள்ள அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போதும் உடனே ரேவதியை பாக்குறாங்க. ரேவதி, நீ நினைக்கிற மாதிரி அந்த மாயா மகேஷ் ஒன்றும் நல்லவங்க கிடையாது. அந்த மாயா என்னம்மா நாடகம் போட்டா, எனக்கும் மகேஷுக்கும் இடையில தப்பான தொடர்பு இருக்குன்னு ஊரே பேசுனதுன்னு, ஆனா அது எல்லாமே உண்மைதான் அப்படின்னதும் அம்மா என்னம்மா சொல்றீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு போது, இல்லை இப்போதான் என்னோட ஃப்ரெண்ட் மல்லிகாவை பார்த்துட்டு வரேன், அவகிட்ட தான் போய் இந்த மாயா அடிக்கடி அவ வயிற்றுல இருக்கிற குழந்தைய இல்லாம பண்ணிருக்கா, அவ வயிற்றுல குழந்தை உண்டாகிறதுக்கும் காரணம் அந்த மகேஷ் தான் அப்படின்னதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஆமா என்னம்மா சொல்றீங்க? ஆமா எல்லா உண்மைகளையும் இப்போதான் மல்லிகா சொன்னா, நான் கேட்டுட்டு வந்தேன், அதுங்க ரெண்டுமே சேர்ந்து சொத்துக்காகத்தான் இப்படி பண்ணிருக்குங்க, நம்மள முட்டாளாக்கிருக்குங்க அப்படின்னதும் உடனே ரேவதி என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல அழுதுனா அழுதுட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா சொல்ற அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி சந்திராவும் நடிக்கிறாங்க. அம்மா அதுங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றுமே தெரியாத பச்சை மண்ணுங்க மாதிரி இருந்துட்டு இவ்வளோ பேர்ல பார்த்துருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆமாம், இப்படிப்பட்டவங்கள சும்மா விடக்கூடாது. என் பொண்ணை ஏமாத்தினதும் இல்லாமல் நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் முட்டாளாக்கியிருக்காங்க அந்த மாயா மகேஷ். இன்னைக்கு அவங்க கதை என்ன முடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக கிளம்பி சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா மகேஷ் விட்ட வராங்க. வாங்க மேடம், என்ன மேடம் கையில் இந்த பொருளோட வந்திருக்கீங்க? எச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான தொடர்பு, நீங்கள் குழந்தையே இல்லாமல் பண்ண எல்லா விஷயத்தையுமே டாக்டர் மல்லிகா என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னதும் மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. மேடம் அவங்க ஏதோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது, ஏய் போதும் நிறுத்தடிச்சு, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ அப்படியே ஊரே தப்பா பேசணும்னு தெரிஞ்சும் இப்படியே ஏதோ பண்ணிட்டே தப்பான முடிவு அப்படின்னு நான் இவ்வளோ வருத்தப்பட்டு தெரியுமா? ஆனா நீ இந்த அளவுக்கு கேவலமா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. இந்த சாமுண்டீஸ்வரியை நம்ப வச்சு கழுத்தறுத்ததும் இல்லாம முட்டாளாக்கிட்டீங்களே, இப்போவே உங்க கதையை நான் முடிக்கிறேன், அப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னுட்டு கையில வச்சிருக்கிற பொருள் எடுத்து மாயா மகேஷ் கதையை முடிக்கலான்னு எடுக்கிறாங்க. மேடம் மேடம் விடுங்க மேடம், இங்க பாருங்க யாரும் உங்களுக்கு தப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, மல்லிகா என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவ ஆதாரமா என்கிட்ட காட்டுனா, கடைசி வரைக்கும் அவ என்கிட்ட ஒரு பொய் கூட சொல்ல மாட்டா. இவ்வளோ தூரம் நடந்தும் மறுபடியும் நாடகத்தை என்கிட்ட காமிக்கிறல இருடி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது, மேடம் மேடம் எங்களை விட்டுருங்க மேடம், ஏதோ பணத்துக்காக தான் இப்படியெல்லாம் ஆசைப்பட்டு நாங்கள் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் காலில் விழுறாங்க. இங்கே பாரு, நீ எல்லாம் மன்னிக்கிற ஜென்மமாடி, நீ எப்படி வேணும்னாலும் இருந்துக்கோ, ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையை எதுக்கடி கெடுக்கணும்னு நினைச்சீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாயாவை போட்டு அடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படின்னு பார்த்து நம்ம மகேஷ் வந்து விட்டுருங்க மேடம் அப்படின்னும் போது உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க கதையை முடிக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. மேடம் இப்போதைக்கு வேணாம் மேடம், இங்க பாருங்க இவங்களை இல்லாம பண்றதால எந்த பிரயோஜனமும் இல்லை, அதான் இவங்களை பற்றிய உண்மை நமக்கு தெரிஞ்சிருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம், போனா போகட்டும், நீங்க வாங்க மேடம் போகலாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை அழைச்சிட்டு போயிடுறாங்க. ச்சே, அந்த டாக்டரை வந்து பார்வை இல்லாம பண்ணதை விட ஒரடியா இல்லாம பண்ணிருக்க இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது மகேஷ். கடைசியில கல்யாணமும் நின்று போச்சு, சொத்து நம்மளை விட்டு போச்சு, நான் இப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னு தலையில அடிச்சு அழுதுட்டு இருக்காங்க மாயா. எல்லாமே போச்சு, நாம எவ்வளவு பெரிய திட்டம் எல்லாம் போட்டோம், கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மகேஷ் மாயாவும் அந்த இடத்துல தவிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அக்கா வந்து இந்த உண்மையை எப்படி கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னுட்டு சந்திரா போய் நேரா விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. ஐயோ, இந்த கல்யாணத்துல தான் நான் பெரிய லட்சியமே வச்சிருந்தேன், கடைசியில இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது சந்திரா? அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல, அந்த பொம்பளை வேற அவனோட பேரனை வந்து கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்காக கேட்டுட்டு போயிருக்கா. கடைசியில ரேவதி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக அந்த கிழவியோட பேரனை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சா, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி எதுவும் பண்ணவே முடியாது அப்படின்னதும், இல்லை அது மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு அந்த பக்கம் சிவனாண்டி பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதி வந்து எல்லாரும் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிடுமா, இங்க பாரு இவன் இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போதும், பரவாயில்ல விடுங்கம்மா, நீங்க என்ன பண்ணுவீங்க, அதான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்பிட்டோமே, அந்த அளவுக்கு அவங்க ட்ராமா ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னதும், சே என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே ஆறுதல் படுத்துறாங்க, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன்டா அடுத்தடுத்து கஷ்டங்கள் வருதோ தெரியல, உன் கல்யாணத்துலயாச்சும் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தோம், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு, எப்படியோ இப்போ வாச்சும் உண்மை தெரிஞ்சு தப்பிக்கிட்டோமே, இதுவே கல்யாணத்துக்கு அப்புறமா தெரிஞ்சுக்க என்ன ஆகிருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னதும், ஆமாம் மேடம் ரேவதி சொல்றது சரிதான் மேடம், மகேஷ் இல்லைன்னா என்ன வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு போதும், அது சரிதான் டிரைவர், இங்கே பாரு இப்போ இந்த உன் கல்யாணம் கண்டிப்பாக டிரைவரோட தலைமையில தான் நடக்கும், அதுவும் இந்த மகேஷை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் உனக்கு பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம ரேவதி வந்து யோசிப்பாங்க, அம்மா இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்குறத ஏன் நம்ம பாட்டியோட பேரனையே நீ நமக்கு மாப்பிள்ளையாக பார்க்கக்கூடாது, எப்படியோ இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா நான் எப்படியாச்சும் பாட்டியோட பேரன் தான் கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி ரேவதி அந்த இடத்துல ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட இப்போதாம்மா ஒன்று உடஞ்சி போயிட்டு தயவு பண்ணி கொஞ்ச நாளைக்கு இந்த கல்யாண பேச்சு வேணாம் அப்படின்னதும், இங்கே பாருமா ஊர் முழுக்க பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு எல்லாமே கொடுத்தாச்சு, இப்போ கல்யாணம் நடக்கலைன்னா அது உனக்கும் அசிங்கம் நம்ம குடும்பத்துக்கும் அசிங்கம், அதனால சுட சுட எல்லாத்தையுமே முடிச்சிடணும், அந்த மாயா மகேஷ் முன்னாடி உன் கல்யாணம் கோலாகலமாக நடக்கணும், இதாம்மா உன் அம்மாவோட ஆசை அப்படின்னு போதும் உடனே ரேவதியும் சரிம்மா உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாமா இதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம், இங்கே பாருங்க பேசாம டிரைவரையே கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு போதும் மாப்பிள்ளை சும்மா இருங்க மாப்பிள்ளை, எப்படியாச்சும் Karthik மருமகனுக்கு தான் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கும்ங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம மயிலும் ராஜராஜனும் பேசிக்கிறாங்க. இதோட.